இனிய பாரதியின் சகா வாக்குமூலம் தம்புலுவில் மயானத்தில் எதுவும் இல்லாததால் அகழ்வு பணிகள் நிறைவு என்பதாக அதற்கு தலைப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. புகைப்படத்துடன் கூடிய செய்தியாக அதே செய்தினை வீரகேசரி பத்திரிகையும் தந்திருக்கிறது. தம்புலுவில் மயானத்தில் அகழ்வு நடவடிக்கை, உபவேந்தர் ரவீந்திரநாத், மாணவன் பார்த்திபன், ஊடகவியலாளர் எக்னெலிகொட புதைக்கப்பட்டதாக சந்தேகம் என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இன்றைய தினம் தினகரன் பத்திரிகையிலும் அது குறித்த தகவல்கள் பிரதானமான செய்திகளாக வெளியாகி இருக்கின்றன. கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட பதினெட்டு வயது மாணவன் பார்த்திபன், முன்னாள் கிழக்கு பல்கலைக்கழக உபவேந்தர் சு ரவீந்திரநாத், ஊடகவியலாளர் பிரகீத் எக்னலிகொட ஆகியோர் படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டிருப்பதாக சந்தேகிக்கப்படும் திருக்கோவில் போலீஸ் பிரிவில் உள்ள தம்புலுவில் இந்து மயானத்தில் நேற்றைய தினம் சிஐடியினரால் இந்த அகழ்வு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டதை மையப்படுத்தியதாகவே செய்திகள் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக இனிய பாரதி என்று அழைக்கப்பட்ட கிழக்கு மாகாண சபையினுடைய முன்னாள் உறுப்பினரும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய ஒருங்கிணைப்பாளருமான கே புஷ்பகுமார் மற்றும் அவரது சகாவான சசீந்திரன் தவசீலன் ஆகியோரை இரண்டாயிரத்து ஏழு ஆறாம் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி திருக்கோவில் பிரதேச சபையினுடைய முன்னாள் தவிசாளர் உதயகுமாரின் படுகொலை தொடர்பாக சந்தேகத்தின் அடிப்படையில் கடந்த ஆறாம் தேதி திருக்கோவில் மற்றும் மட்டு சந்திவழி பகுதிகளில் வைத்து சிஐடியினர் கைது செய்திருந்தார்கள். இவர்களுடன் இனிய பாரதியினுடைய சகாக்களான முன்னாள் சாரதி செந்தூரன், திருக்கோவில் விநாயகபுரத்தை சேர்ந்த தொப்பி மானாப் என்று அழைக்கப்படும் விக்னேஸ்வரன், வெலிக்கந்தை தீவை தீவுச்சேனையை சேர்ந்த பாலகிருஷ்ணன் சபாபதி என்ற மட்டக்களப்பை சேர்ந்த ஜூட் என்று அழைக்கப்படும் ரமேஷ் கண்ணா ஆகியோரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டிருக்கிறார்கள். இந்த விசாரணையின் அடிப்படையில் கடந்த கடந்த இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு ஜூலை மாதத்தில் திருக்கோவில் விநாயகபுரத்தை சேர்ந்த பதினெட்டு வயதுடைய மாணவன் பார்த்திபன் இரண்டாயிரத்து ஆறு டிசம்பர் பதினைந்தாம் தேதி கொழும்பிலிருந்து மட்டக்களப்பு நோக்கி வந்த கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய உபவேந்தர் பேராசிரியர் எஸ் ரவீந்திரநாத் இரண்டாயிரத்து பத்து ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி ஊடகவியலாளர் பிரகீத் எக்னலிகொட ஆகியோரை கடத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டதாக விசாரணையில் தெரிய வந்ததாக கூறப்படுகிறது. இதனை அடுத்து சிஐடியினர் கைது செய்யப்பட்டவர்களை குறித்த மயானத்துக்கு கடந்த இரு தினங்களாக அழைத்துச் சென்று சடலங்கள் புதைக்கப்பட்ட இடங்களை அடையாளப்படுத்தினர். அதற்கமைய குறித்த அடையாளம் காண்பிக்கப்பட்ட பகுதிகளை சோதனை செய்வதற்கு அக்கரைப்பற்று நீதவான் நீதிமன்றத்தில் சிஐடியினர் அனுமதி கோரியதை அடுத்து நீதவான் ஏ எல் எம் ரிஸ்வான் முன்னிலையில் ஏற்கனவே கைது செய்யப்பட்ட மட்டக்களப்பை சேர்ந்த ஜூட் என்று அழைக்கப்படும் ரமேஷ் கண்ணா அடையாளம் காண்பித்த இடத்தினை அகழும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. எவ்வாறாயினும் பத்திரிகை அச்சுக்கு செல்லும் வரையில் எந்த ஒரு சான்றுகளும் அடையாளம் காணப்படவில்லை என்பதாகவே இன்றைய தினம் பத்திரிகைகள் தகவல்களை வெளிப்படுத்தியிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. பல்வேறு முக்கியமான விடயங்களை மையப்படுத்தியதாக இந்த விடயம் தற்பொழுது பேசு பொருளாக மாறியிருப்பதையும் இன்றைய தினம் பத்திரிகைகள் சுட்டிக்காட்டியிருப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.